ஜூன் மாதம் 10ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 104:33. ஆண்டவரே, மெய்ப்போற்றுகின்றோம், மெய்ப்புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உனக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். அதிகாலையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம் அப்பா. நீர் எங்களோடு பேசுவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். நீர் எங்களை ஆண்டவரை கண்ணோக்குவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவிலே நீர் எங்களுக்கு நல்லதொரு பாதுகாப்பை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த புதிய படைப்பை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஆண்டவரே வைத்திருக்கின்ற திட்டத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, நீர் செய்த அனைத்து நன்மைகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எங்களுடைய அடிப்படை தேவைகளை சந்தித்து தகப்பனே அப்பா எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுப்பதற்காக நன்றி இயேசுவே. அப்பா, எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். அவருடைய குடும்பங்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த திருச்சபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, எல்லா புனிதர் புனிதலுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். அவர்களுடைய வாழ்க்கை தகப்பனே எங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டான வாழ்க்கையாக இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, உம்முடைய தாயை நீர் எங்களுக்கு தாயாக தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அந்த புதிய வாரத்திலே தகப்பனே நீரே எங்களோடு கூடவே இருந்து எங்களை நிறைவாக ஆசீர்வதித்து என்றும் எப்போதும் ஆண்டவரே பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ்வதற்கும் உம்முடைய வார்த்தையை ஆண்டவரை நாங்கள் கேட்பதற்கும் உம்முடைய வார்த்தையை ஆண்டவரை நாங்கள் வாசிப்பதற்கும் அதை தியானித்து எங்களுடைய வாழ்வாக்குவதற்கும் நீர் எங்களுக்கு பலனை தாரும் தகப்பனே. அப்பா, எங்களுக்கு வருகின்ற எல்லா சோதனைகள் வேதனைகள் எல்லாவற்றையும் முறியடித்து போடுவீராக. அப்பா, நீர் சொன்னால் ஒரு வார்த்தை சொன்னால் போதும் தகப்பனே. அப்பா, அந்த ஒரு குணமாகவேன் என்று சொல்லியிருக்கிறீரே. அப்படியாக இயேசுவே, இந்த அன்பு தகப்பனே ஆண்டவரே, நீர் எங்களோடு பேச போறதுக்காக நன்றி அப்பா. அப்பா, நீர் எங்களை ஆண்டவரை தொட்டு குணப்படுத்துங்க இயேசுவே. அப்பா, மருத்துவனால் கைவிடப்பட்ட எல்லா நோயாளிகளையும் ஆண்டவரே நீரே ஆண்டவரே நீங்களே தொட்டு தகப்பனே அவர்களை குணமாக்குங்க இயேசுவே. உமக்கு தெரியும் தகப்பனே அவர்களுடைய வேதனைகள், அவருடைய ஆண்டவரே மன உளைச்சல் எல்லாவற்றையும் நீர் பார்த்து கொண்டிருக்கின்றீரப்பா. அப்பா, உம்மோடு உம்முடைய பாடுகளோடு சேர்ந்து அப்பா அவர்களுடைய பாடுகளை ஆண்டவரை இன்முகத்தோடு ஏற்றுக்கொள்வதற்கான இந்த மன தைரியத்தையும் அவருடைய மனப்பக்குவத்தையும் கொடுப்பீராக. அப்பா, பள்ளி செல்லும் பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் போகும்போது வரும்போதும் ஆண்டவரே எல்லா ஆபத்து விபத்துகளும் இருந்து பாதுகாத்து அப்பா வீடு திரும்பும் வரை தகப்பனே உம்முடைய தூதர்கள் அவர்கள் கூடவே இருந்து அவர்களை வழி நடத்துவார்களாக. அன்பு ஆண்டவரே, இளைஞர்களையும் இளம் பெண்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. எத்தனையோ மக்கள் தகப்பனே அப்பா திருமண வரத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற அந்த பிள்ளைகளுக்கு இயேசுவே நல்லதொரு ஆண்டவரே துணையாளரை கொடுத்து தகப்பனை என்றும் எப்போதும் தகப்பனை எப்போ ஆண்டவரே உமக்கு மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாகவும் ஆண்டவரே திருச்சபைக்குள்ள பிள்ளைகளாகவும் இருக்கும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனை, வேலை தேடி ஒவ்வொரு நாளும் அலைந்து திரிகின்ற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து அவர்களுக்கு ஆண்டவரே இருந்த படிப்பிற்கேற்ற ஆண்டவரே வேலையை நீர் பெற்றுக் கொடுக்கும்படியாக இயேசுவே உம்மிடத்தில் நாங்கள் கெஞ்சி கேட்கின்றோம் அப்பா. அரசு தேர்வுகளுக்காக ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே தயார் செய்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகள் ஆண்டவரே அரசு தேர்வுகளை எழுதி ஆண்டவரே ஆண்டவரே தேர்ச்சிக்காக ஆண்டவரே முயற்சி செய்கின்ற எல்லா பிள்ளைகளையும் ஆண்டவரே இயேசுவே நீரே ஆசீர்வதித்தருளும். அன்பு ஆண்டவரே, நீரே எங்களோடு பேசும், நீரே எங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கின்றீர், நீரே எங்களுக்கு ஆண்டவரே நீரே எங்களை கேடயம் தகப்பனே. அன்பு ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் முதியோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்ற இயேசுவே, அவர்களுடைய அப்பா மனவேதனையில் நீர் அறிந்திருக்கின்றப்பா. பல நேரங்களில் இயேசுவே பிள்ளைகள் அவர்களை மதிக்கவில்லை என்றாலும் தகப்பனே அப்பா உம்முடைய தூதர்களை அனுப்பி தகப்பனே அவர்களை ஆறுதலைப்படுத்துவீராக. திக்கற்றவர்கள், வறியவர்கள், விதவைகள் என்று ஆண்டவரே உலகத்தில் தகப்பனை அனாதைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே நீரே தாயாக தந்தையாக அப்பா உறவுகளாக இருந்து அவர்களை ஆண்டவரே ஆண்டவரே அவர்களுடைய செயல்களை மேன்மைப்படுத்தியருளும். அவர்களை எங்கு சென்றாலும் அவர்களை பாதுகாத்து பராமரித்தருளும் தகப்பனே. நீர் எங்களோடு பேசுவீர், நீர் எங்களுக்கு ஆண்டவரே எங்களை வழிகாட்டுவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா தேவையை நீர் பூர்த்தி செய்வீர் என்ற நம்பிக்கையோடு தகப்பனே எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே. அமேன், அமேன், அமேன்.